Thaiveedu, January இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இருபத்தோராம் நூற்றாண்டின் ஆசிரியர். எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. முன்னெப்போதும் இல்லாத அளவு பாடசாலைகள் மீதிலும் அது சார்ந்த நிறுவனங்கள் மீதிலும் கல்வித்துறையினர் மீதிலும் பொதுமக்களதும் சட்டத்தினதும் அவதானம் முனைப்பாக்கப்பட்டுள்ளது. கல்வி சட்டங்கள், சிறுவர் உரிமைகள், மனித உரிமைகள் தொடர்பிலான தன்னார்வலர்களும் இது விடயத்தில் கவனம் செலுத்தி வருகின்றனர். கற்பிப்பது மிகுந்த சிரமம் என்ற அளவுக்கு அது அரசோடும் அமைப்புகளோடும் நிறுவனங்களோடும் சட்டத்தோடும் தொடர்பு பட்டிருக்கிறது. கழுகு பார்வையுடன் கூர்ந்து அவதானிக்கின்ற வகையில் வெகுசன ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் களத்தில் குதித்திருக்கின்றன. ஊடக மாநாடுகளும் அச்சு ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் தமது பிரபல்யத்திற்கு தீனி போட்டுக் கொள்வதற்காக இது விடயத்தில் அலைந்து திரிவதையும் புறக்கணிக்க முடியாது. அதே நேரம் தேசத்தின் தலைவிதி பாடசாலைகளில் தீர்மானிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதனையும் தாண்டி வகுப்பறையின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியவர்களாக ஆசிரியர்கள் மாறிவிட்டனர். ஆசிரியர்கள் இன்றி வகுப்பறையின் தலைவிதி தலைகீழாகத்தான் எழுதப்படும். ஆசிரியர்களை புறக்கணித்துவிட்டு அடுத்த தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் ஆகாய கோட்டை கட்ட முடியாது. ஆசிரியர்களுக்குரிய அத்துணை கண்ணியமும் மதிப்பும் கொடுக்கப்படுகின்ற பொழுது அவர்களுடனான நெருக்கமான சுமூகமான உறவு மேம்பட்டிருக்கும் வரை சமூகத்தின் தலைவிதி உச்சந்தொடும், கொடிகட்டி பறக்கும். சிறந்த தலைமுறை, ஒளிமயமான எதிர்காலம், நட்பிரஜைகள் போன்றன வெறும் கோஷங்களாக ஆகாய கோட்டைகளாக மாத்திரம் இருந்துவிடக்கூடாது. பரீட்சையை மாத்திரம் மையப்படுத்திய சூழலில் இவை கோஷங்களாக இருக்கும். ஆனால் கல்வி திட்டங்கள் அவற்றின் அடைவுகள் மனித வாழ்வுக்கு பொருந்தக்கூடியதாக, பயன் தரக்கூடியதாக பரிவர்த்தனை செய்யப்பட்டால் மாத்திரமே இவற்றை அடைய முடியும், அனுபவிக்க முடியும். கல்விக் கொள்கைகளில் அடைய வேண்டும் என எழுதப்படக்கூடிய அடைவுகளை கோஷமாக, காட்சி பொருளாக, ஆகாய கோட்டைகளாக கட்டி வைப்பதை விடவும் அவற்றை ஆகாயத்திலிருந்து தரையிறக்கிவிடக்கூடிய படிக்கட்டுகளை படிப்படியாக நிர்மாணிக்க வேண்டிய கடப்பாடு சமூகத்திற்கு இருக்கின்றது. இது கல்வி சார்ந்த பணி என்பதற்கு அப்பால் உலகமே வேண்டி நிற்கின்ற அறப்பணியாக இருக்கின்றது. முழு உலகமும் இத்தகைய உன்னத ஆசிரியர்களின் பால் தேவையுடையதாக உள்ளது. வீட்டுச் சூழலை விடவும் பாடசாலை சூழலில் ஆசிரியர்களே அடுத்த தலைமுறை உருவாக்கத்தின் பிரதான பங்காளிகள். இதனால் தான் இவர்கள் சட்ட ரீதியாக லொகோ பேரண்ட்ஸ் இடம்சார் பெற்றோர்கள் என சிறப்பாக அழைக்கின்றோம். முன்னைய நூற்றாண்டுகளை விட அல்லது கடந்த கால கல்வி வரலாறுகளில் கண்டதை விட இப்பொழுது களம் வெகுவாக மாறி இருக்கின்றது. கற்றல் கற்பித்தலும் தான், அவற்றை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாணவ பரம்பரையும் தான், அவர்களது பெற்றோரும் தான். கலைத்திட்டம், கல்வி முறைமை, பரீட்சை முறைமை இவை எல்லாவற்றோடும் நேரடியாக தொடர்பு படக்கூடிய மாணவர்களும் மாணவர்களது பணிகளும் பாணிகளும் பார்வைகளும் பதிவுகளும் அவர்களது ஆர்வங்கள், விருப்புகளும் எதிர்பார்ப்புகளும் துடிப்புகளும் அனைத்துமே மாறி உள்ளன. மாணவர்களை மாற்றங்களுக்கு ஏற்றாற்போல் தகவமைத்து தக்க வைப்பவர்களால் மாத்திரமே இந்த புதிய தலைமுறையை எதிர்கொள்ள முடியும், வழிகாட்ட முடியும், நெறிப்படுத்த முடியும், நெருங்க முடியும். அனைத்தையும் விட அவர்களை நேசிப்பது, புரிந்து கொள்வது இந்த நூற்றாண்டில் ஆசிரியர்களின் அடிப்படை தகைமையாக இருக்க வேண்டும். அவர்கள் பயன்படுத்துகின்ற திறன்பேசிகள் போலவே அவர்களது சிந்தனைகளும் முன்னெப்போதும் இல்லாத அளவு இனோவேட்டிவ் அண்ட் கிரியேட்டிவாக மாறி உள்ளன, ஸ்மார்ட் நிலையில் உள்ளன. கடந்த கால அனுபவங்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு கடந்த கால முறைமைகளுக்கூடாக அவர்களை அணுகவோ கற்பிக்கவோ முடியாது. அவர்களது பிரச்சினைகளுக்கான தீர்வையும் வழங்க முடியாது. இவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளும் அதன் மூலங்களும் புத்தம் புதியவை. அவற்றுக்கான தீர்வுகள் அத்தன்மை பெற்றதாக இருக்க வேண்டும். காலம் கடந்த தீர்வுகளாக அவை இருக்க முடியாது. நிலைமாற்று வகைபாகம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரோல் ஒன்று கூடாகவே அவர்களை தரமான முன்மாதிரிகளாக, சிறந்த நட்பிரஜைகளாக மாற்ற வேண்டிய கடப்பாடு கொண்டவர்களாக ஆசிரியர்கள் மாறி உள்ளனர். A teacher affects eternity. No one can say where his influence stops. சமூகத்தின் ஒட்டுமொத்த தலைவிதியையும் தலைகீழாக புரட்டி ஒரு விதமான திருப்பு முனையை, புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள் ஆசிரியர்கள். மாணவர்களை நேரடியாக அணுகி வழிப்படுத்தி நெறிப்படுத்தி அவர்களை மிகச் சிறந்தவர்களாக நிலைமாற்றம் செய்யக்கூடிய தன்மையை பெற்றவர்கள் ஆசிரியர்கள். அதே நேரம் இதனை வெறுமனே கடமையாக மாத்திரம் செய்யாமல் பொறுப்புணர்வோடும் வகிபாக உணர்வோடும் செய்ய வேண்டியவர்களும் ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்கள் நினைத்தால் அடுத்த தலைமுறை மிகச்சிறந்த நிர்மாணிகளாக உருவாக்கவும் முடியும். தேசத்தின் விருத்திக்கு மாத்திரமன்றி அகிலத்தின் அனைத்து விதமான விருத்திக்கும் அர்த்தபூர்வமாக பங்காற்றக்கூடிய பங்காளிகளாக அவர்களை மாற்ற முடியும். இன்றைய நவநாகரிக உலகில் மனித வாழ்க்கை கோலம் முன்னரை விடவும் தலைகீழாக மாறியுள்ளது. கடந்த காலங்களில் இயல்பாக மரபாக இருந்த விடயங்களை எல்லாம் இப்பொழுது கலைத்திட்டத்தின் வழியாக, சட்டத்தின் வழியாக, பாடத்திட்டங்களின் வழியாக கொள்கை கோட்பாடுகளாக உருவாக்கி அதனூடாக முன்னெடுத்துச் செல்ல வேண்டிய நிலைமைக்கு உலகம் மாறியுள்ளது. அடுத்தவர்களை புரிந்து கொள்வது, கூட்டாக வாழ்வது, விட்டு கொடுப்பது, மன்னிப்பது, உரிமைகளை புரிந்து கொள்வது, கலாச்சாரங்களை மதிப்பது, பிறரது தேவைகளை உணர்ந்து உதவியொத்தாசை புரிவது போன்றன என்றளவு பாடத்திட்டங்களின் வழியாக கற்பித்து நடைமுறைப்படுத்த வேண்டியதாக மாறி உள்ளன. வகுப்பறைகளுக்கு அல்லது பாடங்களுக்கு பொறுப்பு சாட்டப்படக்கூடிய ஆசிரியர்களின் பொறுப்பு மகத்தானது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பாத்திரங்களை கொண்டது. ஆசிரியர்கள் தான் தலைமுறை உருவாக்கத்தின் பிதாமகன்கள் என்று சொன்னாலும் பிழையாகாது. அந்த அளவு அடுத்த தலைமுறை பொறுப்புணர்வோடு ஆளுமை உருவாக்கத்துடன் கூடிய வகையில் முழு நிறைவான மனிதர்களாக சிந்திக்கக்கூடியவர்களாக உருவாக்கும் பணியைத்தான் ஆசிரியர்கள் செய்து வருகின்றனர். சமுதாய உணர்வோடு நாட்டின் அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்ய வேண்டிய கடப்பாட்டோடு உயர்ந்த உன்னத விழுமியங்களை எல்லாம் சுமந்தவர்களாகத்தான் ஆசிரியர்கள் மாணவர்களை உருவாக்க வேண்டி இருக்கின்றனர். பொருளாதாரத்தை மாத்திரம் நோக்காக கொண்டு மனிதரை மனிதர் விழுங்கி ஏப்பம் விடக்கூடிய மிருகத்தனமான உணர்வு நிலையில் இருந்து அவர்களை விடுவித்து பண்பாடுகளை ஒழுக்க விழுமியங்களை மதிக்கக்கூடிய உணர்வு கொண்ட விழுமியங்களையும் பேணக்கூடிய மனிதர்களை உருவாக்க வேண்டிய தேவையும் இன்று பரவலாக எழுந்திருக்கின்றது. மாணவர்கள் வீட்டுச் சூழலில் இழந்து போயிருக்கின்ற ஆத்ம சுகத்தை, ஆனந்தத்தை, குதூகலத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவையும் ஆசிரியர்களுக்கே உண்டு. மனிதம், மானுடம், தேசம் காக்கக்கூடிய உணர்வை ஆழ்மனதில் பதிக்க வேண்டிய தேவையும் ஆசிரியர்களுக்கு முன்னால் குவிந்து கிடக்கின்றது. இவை எல்லாவற்றையும் தாண்டி குழந்தைகளின் மனதை அவர்களின் உலகத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய உள்ளத்தை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற் போல கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும். புரிந்துணர்வின் ஊடாக அவர்களுக்கு கற்றுக்கொள்ளப்படுகின்ற பொழுது மாத்திரமே அவர்கள் ஆசையோடு ஆர்வத்தோடு கற்றலில் ஈடுபடுவார்கள். அத்தகைய ஆசிரியர்களை இன்றைய இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் ஆழமான தாக்கம் விளைவிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாக கருதப்படுவர். இவர்கள் அல்லாதவர்கள் இத்தகைய காகித திறமைகளை தகைமைகளை கொண்டிருந்தாலும் மேற்படி விடயங்களை உள்ளடக்கப்படாத கற்பித்தல்கள் உப்புச்சப்பற்ற செயற்பாடுகளாக அலுவலக கடமைகளாக மாத்திரமே கருதப்பட வேண்டும். மனித மனங்களை புரிந்து கொள்ளாமல் மானசீக உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத பரம்பரையை உருவாக்கி என்னதான் பயன்? ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இன்றைய பரீட்சை மைய உலகு மாணவர்களது புள்ளிகளை மையப்படுத்தி சந்தைப்படுத்த முனைகின்றது. கசப்பான உண்மையாக, கவலைக்கிடமான யதார்த்தமாக உள்ளது.